சீமந்தம் செய்து கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பிறக்க சந்தான லட்சுமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சீமந்தம் செய்து கொள்ளும் பெண்களின் நட்சத்திரம் பொருந்தி இருந்தால் போதுமானது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
என்னிடம் ஃபோன் மூலம் சுப விசேஷத்திற்கு தேதி வாங்குபவர்கள் அந்த சுப விசேஷம் முடியும் வரை அந்த தேதிக்குரிய சந்தேகம் கேட்கலாம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி மே மாதம் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை கடகம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அசுனி மகம் மூலம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம், ரோகிணி திருவோணம், மிருகசீரிஷம் சித்திரை, திருவாதிரை சுவாதி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை சிம்மம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அசுனி மூலம், பரணி பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதம் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, அஸ்வினி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை சிம்மம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் மாதம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை சிம்மம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், விசாகம், பூரட்டாதி, பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் மாதம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்ப்பிறை சதுர்த்தி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி ஜூன் மாதம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி மகம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் சூரியஹோரை சிம்மம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம், பரணி பூரம் பூராடம், கிருத்திகை உத்திரம், மிருகசீரிஷம் சித்திரை, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம்.
பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.